வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ப்ரோக்ராமும் சேராம்பட்டு தான். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாம் ஹாய் சொல்லிட்டு போயிருந்தாங்க. சேராம்பட்டுக்கு இன்னைக்கு திருவிழா kanumpongal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்க்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன்டி நைன்டி நைன் பர்சன்ட் கூட தெரியுது. அந்த ஒரு பர்சன்ட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அட்வான்ஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட போயிருந்தேன். அப்போவே பார்த்தீங்கன்னா இது ரோட் சைடு தான். ரோட் சைட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது, ரொம்ப எல்லாம் கிடையாது. இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம் அந்த இடம். சேராம்பட்டு நம்ம செய்யார்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எயிட்ல ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர். பசங்களாம் நம்மள ரெகுலராக பார்க்குறவங்க இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பசங்க. நல்லா ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட் மூடில் போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே மூவ் பண்ணிகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்து என்ட்ரன்ஸில் உள்ளே போயிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணிகிட்டே போக முடிஞ்சுது. லாஸ்ட் டைம் இந்த நான் போன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். பட் டிராஃபிக்கில் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி நாங்கள் கோயில் வரைக்குமே போயிட்டேன். கோயிலாண்ட மட்டும் தான் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் கோயில் கிட்ட கிட்ட போகும்போது ரோடு கொஞ்சம் குறுகலாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற கூட்டம் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவரெல்லாம் சப்ஸ்கிரைபர் ஆகி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் அவர் நம்ம ஸ்டூடெண்ட்டு தான். அவர் ரெகுலராக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சுற்றி இருக்க கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுறாங்கன்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் வீடியோ மட்டுமே எடுக்க ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இவர் எடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த அந்த சின்ன விஷயத்துக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னே சொல்லலாம். இந்த இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்களோட வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். நம்ம இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமம் சுற்றி நம்ம செய்யாறில் இருக்க சரௌண்டிங் ஃபுல்லாக கிராமம், அதே மாதிரி சேராம்பட்டு சுற்றி ஆர்னிக்கு வர வரைக்கும் இருக்கிற கிராமத்துலேருந்து எல்லா ஃபேமிலியோட அது பாருங்க மாட்டு வண்டி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது மாட்டு நேற்று மாட்டு பொங்கல் அதுக்கும் நல்ல மாட்டு டெக்கரேஷன் பண்ணி அந்த பெயிண்ட்லாம் அடிச்சு இன்னைக்கு பலூன்லாம் கட்டி அது ஒரு செம்மையாக இருக்கும். நீங்கள் என்னதான் ஒரு நம்ம லக்ஸரியான ஒரு காரில் போனோம் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியில் போகிற ஒரு சவாரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்க, நீங்களே என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக அது வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். நான் சின்ன வயசுலலாம் போயிருக்கேன், மாட்டு வண்டியில் க போயிருக்கேன். பட் இப்போ வந்து அதுக்கான வாய்ப்புலாம் இல்லை, போக முடியுமான்னு தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இங்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்க, கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். இல்லைன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம உள்ளே முடியாது பாருங்க வண்டி.
ஒரு ஹாய் சொல்லு.
நான்லாம் வந்து ஆல்மோஸ்ட் டியூவல் கேமரா போட்டிருந்தேன்.
ஹாய் சொல்லு. Happy Pongal, happy
அது கொஞ்சம் நல்லா ஃபன்னாக இருந்தது. பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் போட்டா என்னன்னா எங்கேயும் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவங்க கூட பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க.
hi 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 happy Pongal, happy Pongal.
அவங்களும் ரொம்ப ஃபன்னாக எல்லாம் ஜாலியாக அந்த ஃபேமிலியோட ஒரு என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் இந்த மாதிரி நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது.
பத்திரமா பத்திரமா.
இதுதான் வந்து நம்ம அந்த சேராம்பட்டு கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ். இது பாருங்க ஆல்மோஸ்ட் கிளியராக இருக்குது.
இது சேராம்பட்டு வந்துடும், செம்மையா இருக்குது சேராம்பட்டு.
பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக வந்து இந்த கோ நான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பைக்லாம் கொண்டு போயிருக்காங்க, வந்திருக்காங்க.
டிராஃபிக், பயங்கர டிராஃபிக்.
பட் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வெளியில நான் இன்னும் கேட்டால் இன்னும் அவுட்ரு ஒரு எப்படியும் ஒரு
மணி ஒரு பன்னெண்டு மணி.
டிராஃபிக் தான் பாரு, கூட்டம் வந்துட்டே இருக்குது.
நூறு ஹண்ட்ரட் ஃபீட் மேலே நான் வண்டியை விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா பைக் எடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்னாடியே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல செம்ம என்விரான்மெண்ட்டு. நம்ம cheyyar ஃபேமஸ்ஸு serampattuthiruvizha.
ஒரு சின்ன விஷயம், இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படிங்கும்போது, காலையில் இருக்கும்போது ரொம்ப டிராஃபிக் இருந்துச்சு. நான் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து எடிட் பண்ணி இது வீடியோ அப்லோட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி கிட்ட ஆயிரும். இந்த டைம்லலாம் போனீங்கன்னா ரொம்ப கூட்டமாகவே இருக்கும். ஈவினிங் வரைக்கும் இருக்கும். நைட்லாம் கூட பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரவங்க இருப்பாங்க. டவுன் பஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம செய்யார்லேருந்து ஸ்பெஷல் பஸ்ஸே போவோம்.
சீரியஸாக
டவுன் பஸ்ஸு சேராம்பட்டு அப்படின்னே போட்டிருக்கோம். அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளையாடுறதுக்கான குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளையாடுறதுக்குலாம் பிளேசஸ் இருக்குது. கோயில் உள்ளே போகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அந்த கிட்ட போகும்போது வந்து டிராஃபிக்காக இருக்கும். இங்கே வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரீ ஃபுட் கொடுத்துருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபுட் கொடுத்துருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான விளையாட்டு, இப்போ என்ன சொல்லுவோம், நம்ம அந்த எருக்கன் செடியிலேயே வந்து வெள்ளை எருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிள்ளையார்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்க்கறது ரொம்ப நல்லா இருந்தது. திருவிழாவில் உண்டான அந்த காரப்பொரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வீடியோஸ் வந்து நான் ஸ்டிக் போட்டு எடுத்ததுனால கொஞ்சம் ஹைட்டில் இருக்க வியூலாம் வந்து தெரிஞ்சுது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபேமிலியோட போகிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் பார்த்து போகணும். கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பைக்லாம் நிப்பாட்டு போகிற மாதிரி இருக்கும். பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னும் போதும் சில நேரத்தில் கூட்டம் இருக்கும். அந்த பஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். நம்ம cheyyar டு ஆர்னி ரோட்டில் போகிற பஸ்ஸுங்க எல்லாமே வந்து இன்றைக்கி நிப்பாட்டு போவாங்க. கண்டிப்பாக கவர்மெண்ட் பஸ்ஸு, பெரிய பெரிய பஸ்ஸு கூட வந்து கண்டிப்பாக நிறுத்துவாங்க இன்றைக்கி ஃபங்க்ஷன். அதுக்கும் மற்ற நாளில் நிறுத்துறாங்களா இல்லையோ, இன்னைக்கு கண்டிப்பாக நிறுத்துவாங்க. ப்ரைவேட் பஸ் நிறுத்துவாங்க. Arani route, Cheyyar to Arani, Cheyyar to Tiruvannamalai route போகிற வண்டிங்க எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ரிட்டர்ன் வர வண்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருவண்ணாமலை, போலூர், ஆரணி வழி நம்மளுக்கு cheyyar வர வழி நம்ம ஃபோர் தேர்ட்டி எயிட் மாதிரி வண்டிங்கெல்லாம் கூட கண்டிப்பாக நிப்பாட்டுவாங்க. கண்டிப்பாக இதில் இங்கே வந்து கண் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஒரு ஈவெண்ட்டாகவே இது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லோரும் போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். But be safe. கொஞ்சம் கூட்டமாக இருந்தது, அதனால் கொஞ்சம் நகைலாம் பத்திரம், பசங்க முக்கியமாக பத்திரம். கோயிலுக்கெல்லாம் போய் பாருங்கள், நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அங்கே நல்லா ஃபங்க்ஷன் மோடு தான், ஆனால் என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் சேஃப் அண்ட் சேஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மயில் தோகை அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா அழகாகவே இருந்துச்சு. நான் கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ஒரு அந்த ஃபன்னான மூமெண்ட் என்ன அப்படின்னா, நான் வீடியோ ஷூட் பண்ணுறது மட்டும் தான். எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த மாதிரி நம்ம வீடியோ பண்ணுறது வந்து எனக்கு அஃப்கோர்ஸ் இன்ட்ரெஸ்ட்டு. இவரெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவிழாக்கே உண்டான அந்த பிபி அந்த இதெல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இவங்க ஃபேமிலி அவர் அவங்க அந்த அம்மா வந்து பார்க்கவே இல்லை. அவர் மட்டும் ஹாய் ஹாய் சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சேஃபாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
இல்லை வா வாமா, ஹாய் சொல்லுங்க, வர ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்மா, நம்ம ஏரியா தனியாக அப்பா அப்பா அப்பா. ஆ ஓகே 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 ஓகே. Serampatti பற்றி எதனா சொல்லுங்களா? சேராம்பட்டி பற்றி எங்களுக்கு தெரியாது. நான் சொல்றது இல்லடா. கோயில் பற்றி எதனா சாப்பிட்டோம். உங்க பேர்ல சொல்லுங்க. லைனா பேர் சொல்லு. ஆ ஆ சரி சரி சரி. எதுக்கு? ஆ ஓகே. எத்தனை படிக்கிறீங்க? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க? Okay okay. ஆ இப்போ திருவிழா எப்படி இருக்குது? இந்த கிளைமேட் எப்படி இருக்குது? நல்லா ஜாலியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆ ஓகே. எவ்வளோ நேரம் இருப்பீங்க? ஈவினிங் வரைக்கும் இருப்பீங்களா? நைட் வரைக்கும் இங்கே இருப்பீங்க. ம் ஓகே, பாய்.
என்ன அவங்க வரலையா?
கமெண்ட் நிறைய வரும். ஓகே
மூணு பேர் ஒன்னா லைனா உட்காரு.
சொல்லு. ஓடுறாங்க. இதோ வர வரேண்ணா. யாருண்ணா?
அதான் அதான் இது பாருண்ணா. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். வேணுண்ணா குலாத்து போயிட்டு ஓகே ஓகே ஓகேண்ணா. Thank you thank you.
ஹாய் சொல்லு. ஹாய். எங்க சார் கொஞ்சம் பிக் சொல்லு சார், கொஞ்சம் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், பாய் பாய் பாய். ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் சொல்லுங்கம்மா, ஹாய் சொல்லுங்க. ஹாய். எதுவும் சாப்பிடல? ஆமாம் ஆமாம், அன்னைக்கு நான் ஓகேம்மா. YouTube YouTube okay. ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல். ஹாப்பி. டியூவலில் வரும்மா, டியூவல் ரோல் ஹீரோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.